வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்றைக்கி நாம் தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற பாடப்பகுதியிலிருந்து புதிய கற்காலம் அப்படிங்கிற ஒரு சிறு பகுதியை மட்டும் பார்க்க போகிறோம். நாம் பார்க்க போகிறது ஒரு சுருக்கம் மட்டும்தான். அதை விரிவாக புத்தகங்களில் நீங்கள் மேலும் படிக்கிறப்போ நிறைய செய்திகள் உங்களுக்கு தெரிய வரும். சரிங்க, இப்போ நாம் புதிய கற்காலம் அப்படின்னா என்னென்ன பார்க்கலாம். அப்போ ஏற்கனவே நம்ம பழைய கற்காலம் பார்த்துருக்குறோம். அப்போது அந்த மனிதன், அந்த ஆதி மனிதன் தனக்கான தேவைகளை உருவாக்கி தெரியாமல் இயற்கையில் என்ன கிடைச்சதோ அதை வச்சு வாழ பழகிட்டான். ஆனால் காலம் செல்ல செல்ல மனிதனுடைய தேவைகள் பெருகிட்டே போச்சு. வசதிகள் பெருக பெருக தேவைகளும் அப்படியே விரிவடைஞ்சுக்கிட்டே போச்சு. அதனால் என்ன பண்ணாங்க அப்படின்னா, தங்களுடைய வசதிக்கேற்ப அந்த கற்களில் கூட அவங்க மாற்றம் கொண்டு வந்தாங்க. அதை எப்படி கூர்மைப்படுத்துறது, அதை எப்படி தங்களுக்கு தேவையான வகையில் பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிற அந்த முறைகள் எல்லாம் கூட மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி மாற்றம் ஏற்பட்டதுனால அந்த மனிதன் அப்படியே முன்னேற்ற பாதையில் போக ஆரம்பித்தான். காடுகளை கட்டுப்படுத்துறதுக்கும் வேளாண்மை செய்கிறதுக்கும் விதவிதமான கருவிகளை அவன் கண்டுபிடிக்க ஆரம்பித்தான். கடற்கரை, நீர்நிலை இதுக்கு பக்கத்தில் வாழ்ந்துகிட்டு இருந்த அந்த மனிதன், அந்த ஆதி மனிதன் அப்படியே சமவெளி பகுதிக்கு வர ஆரம்பித்தாங்க. கூட்டம் கூட்டமாக வாழ்ந்து வேளாண்மை, அப்புறம் மேய்ப்பு தொழில், இந்த ஆடு மாடுகள் மேய்க்கிறது, இந்த மாதிரியான தொழில்களை எல்லாம் இவங்க செய்ய ஆரம்பித்தாங்க. இப்படி வாழ்ந்த அந்த மனிதனை தான் புதிய கற்கால மனிதன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த புதிய கற்கால மக்களுடைய குடியிருப்புகள் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி சொல்கிறாங்க. வட ஆற்காடு மாவட்டத்தில், சேலம் மாவட்டம் மோகனூரில், கிருஷ்ணகிரி, பையம்பள்ளி, சேர்வராயன் மலைப்பகுதி, திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, பழனிமலை, கொடைக்கானல் இப்படிப்பட்ட இடங்கள், அப்புறம் மதுரை, திருநெல்வேலி மாவட்டங்கள், இங்கேயெல்லாம் புதிய கற்கால மனிதன், அந்த புதிய கற்கால கருவிகள் இதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் புதிய கற்காலத்து மக்கள் வாழ்ந்தமைக்கான அந்த தடயங்கள் கிடச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த புதிய கற்கால மக்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பொருளியல் வளம், அந்த மெட்டீரியல் அட்வான்ஸ்மெண்ட்னு சொல்லுவாங்க, அதை நோக்கி முன்னேற ஆரம்பித்தாங்க. அவங்க நாடோடி வாழ்க்கையை கைவிட்டுட்டு குடியிருப்புகளை எழுப்பிட்டாங்க. இப்போது பழைய கற்கால மனிதன் என்ன பண்ணுவான்னா, ஒரு இடத்துல உணவு கிடைக்கலைன்னா அந்த இடத்த விட்டு வேற ஒரு இடத்துக்கு போயிடுவான். ஆனால் இந்த புதிய கற்கால மனிதன் என்ன பண்ண ஆரம்பித்தான்னா, அந்த மாதிரி ஒரு இடம் விட்டு ஒரு இடம் அந்த மாதிரி நாடோடி வாழ்க்கையெல்லாம் கைவிட்டுட்டு குடியிருப்புகளை அவங்களே உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விலங்குகளை பயன்படுத்திக்கிட்டாங்க, வீட்டில் வளர்த்தாங்க. பயிர் தொழிலை தெரிஞ்சுக்கிட்டு உணவை உற்பத்தி பண்ணுறது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நெருப்பு, அந்த நெருப்பு கண்டுபிடிப்பு ரொம்பவுமே முக்கியமான ஒன்று. அந்த நெருப்புடைய பயன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. வாழ்க்கையை வளப்படுத்த ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. நெருப்பை வச்சு அந்த கொடூரமான காட்டு விலங்குகள் இருக்கும் இல்லையா, அதை விரட்டுறதுக்கு பயன்படுத்தினாங்க. காடுகளை அழிச்சாங்க. அதுக்கப்புறம் கட்டுமரங்களை தயாரித்து அந்த கட்டுமரங்கள் இல்லையா, மரங்களை வெட்டி படகு மாதிரி செஞ்சு நீர்நிலைகள் எல்லாம் பயணிக்க ஆரம்பித்தாங்க.
புதிய கற்காலத்தில் கருவிகள் பார்க்குறதுக்கு ஒரு கொஞ்சம் கண்ணை கவரக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. தேவைகளுக்கேற்ப வசதியுடைய கருவிகள் வந்து பெருகுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா பளபளப்பாக கூர்மையான கருவிகள் வந்து பயன்பட்டன. கருவிகளினுடைய வடிவங்கள் மாறுச்சு. அந்த கருவிகளுக்கெல்லாம் கைப்பிடி போடுறோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் தயார் பண்ணாங்க. அழகான உளிகள், சம்மட்டிகள், கொத்தும் கருவிகள், கோடாரிகள், உரல், உலக்கைகள், இந்த மாதிரி வகை வகையான கருவிகளை எல்லாம் அந்த புதிய கற்கால மனிதர்கள் படைச்சுக்கிட்டாங்க. அவங்களுடைய கருவிகள் எல்லாமே அவங்களுடைய உணவு பழக்கங்களுக்கும் பயன்படுத்திக்கிட்டாங்க. இப்போ உதாரணமாக இப்போ அரைக்கிறோம் இல்லையா, அம்மியில் வச்சு அரைக்கிறோம். அப்போ அந்த உரல் உலக்கை, அதில் அந்த தானியங்களை குத்துறோம். அப்போ இந்த மாதிரியான கருவிகளையும் அவங்க கண்டுபிடிக்க ஆரம்பித்தாங்க. வெட்டுக்கருவிகள், கொத்து கருவிகள், அப்புறம் பழங்கள், கிழங்குகள், மீன், ஊன் இதையெல்லாம் சாப்பிட்டு நல்லா வளர ஆரம்பித்தாங்க. நாய் வந்து அவங்களுக்கு வேட்டைக்கு துணைவனாக இருந்துச்சு. வெள்ளாடு, செம்மறியாடு, பசுமாடு, எருமை இதெல்லாம் அவங்களுக்கு வீட்டு துணைவர்களாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சக்கரங்களுடைய துணை கொண்டு இது ஒரு புதிய கற்காலத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னு பார்த்தா, இந்த நெருப்பு கண்டுபிடிச்சதும் அந்த சக்கரங்களினுடைய துணை கொண்டு மண்பாண்டங்களை படைச்சது. அந்த மண்பாண்டங்களையும் தேவைக்கேற்ப பார்த்திங்கன்னா ஜாடி, தட்டுகள், வட்டைகள், வட்டைகள்னா அந்த கப்ஸ், அதுதான் கெண்டி பாத்திரங்கள், உருவச்சிலைகள், முதுமக்கள் தாலி, இதையெல்லாம் அவங்க கண்டுபிடிக்க ஆரம்பித்தாங்க. இறந்தவங்களை புதைக்க ஆரம்பித்தாங்க. புதைக்கிறதுக்கு தாலிகள், அந்த முதுமக்கள் தாலின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த அந்த இறந்தவங்களை அந்த தாலியில் போட்டு புதைச்சிருவாங்க. அப்போது அந்த புதிய கற்கால மனிதனுக்கு என்ன நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா, இறந்து போனவங்களுடைய ஆத்மா அழியாது. அதனால் என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, இறந்தவர்களோடவே சேர்த்து பல பொருட்களையும் வச்சு அப்படியே புதைக்க ஆரம்பித்தாங்க. அந்த புதைகுழிகளெல்லாம் அவங்களுடைய சமய கருத்துக்களை எல்லாம் விளக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய கற்காலம் அப்படிங்கிறது மனிதனுடைய நாகரிக வரலாற்றில் சிறந்த காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேட்டையாடிய காலம் பழைய கற்காலம், அதாவது ஹண்டிங் ஸ்டேஜ்னு சொல்கிறாங்க. தானியங்களை தேடி சென்று சேமிக்கக்கூடிய அந்த சிறிய கற்கால நிலைகள் மாறி நீர்ப்பாசனம், வேளாண்மை தொழில், நிலையான ஊர்களை அமைச்சுக்கிறது, கால்நடைகளை வளர்க்கிறது போன்ற பல புதுமைகள் துவங்கப்பட்ட காலத்தை தான் புதிய கற்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது புதிய கற்காலம் அப்படிங்கிறது ஒரு வேளாண்மை பொருளாதார புரட்சி காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோர்டன் சைல்டி அப்படிங்கிற ஒரு அறிஞர் இந்த பொருளாதார புரட்சியை புதிய கற்காலத்து புரட்சி அப்படிங்கிற பேரில் சொல்கிறாங்க. புதிய கற்காலம் பெயரில் கற்காலம்னு இருந்தாலுமே கூட உண்மையில் நாகரிகத்தோட முழுமையான வடிவம் பெற்ற காலம் அப்படின்னா அது புதிய கற்காலம் தான். அப்போது அந்த புதிய கற்காலம் அப்படிங்கிறது நாகரிகத்தினுடைய ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஊரகங்களை மையமாகவும் வேளாண்மையை அடிப்படையாகவும் அந்த புதிய கற்காலம் கொண்டிருந்தது அப்படிங்கிற செய்தியை இந்த இடத்துல சொல்லிட்டு போகிறாங்க.
புதிய கற்காலத்தினுடைய கடைசியில் பார்த்தீங்கன்னா உலோகங்களை கண்டுபிடிக்க ஆரம்பித்தாங்க. அதை கண்டுபிடிச்சு பயன்படுத்தவும் ஆரம்பித்தாங்க. செம்பாலான கருவிகள், அப்புறம் கற்கருவிகள், இதையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. புதிய கற்காலம் வேளாண்மை பொருளாதாரம் புரட்சி பெருக்கெடுத்த காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கப்புறம் மேய்ப்பு பொருளாதாரமும் விரிவடைஞ்சு ஒரு வளம் பெற்ற காலமாக இருந்துச்சு. அப்புறம் உற்பத்தி பெருக்கள் என்ன பண்ணாங்கன்னா பண்டமாற்றம் பண்ண ஆரம்பித்தாங்க. பண்டமாற்றம்னா என்னென்னு தெரியும். இன்றைக்கெல்லாம் நம்ம ஒரு பொருள் வாங்குறதுக்கு நாணயங்களோ அல்லது அந்த ரூபாய் தாள்களை பயன்படுத்துகிறோம். அன்னைக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போது தங்கள் நிலத்தில் என்ன கிடைக்குதோ அதை வேறொரு நிலத்தில் வாழ்கிறவங்ககிட்ட கொடுத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய பொருளை இவங்க வாங்கிக்குவாங்க. இந்த பொருளை கொடுத்துட்டு அந்த பொருளை வாங்கிக்குவாங்க. இப்படியாக அந்த வாணிபம் அப்படிங்கிற ஒன்றையும் அந்த மக்கள் வந்து தெரிஞ்சுக்க ஆரம்பித்தாங்க. அந்த அளவில் வேளாண்மை பொருளாதாரம் அந்த வாணிப பொருளாதாரத்தை நோக்கி போய்கிட்டே இருந்துச்சு. தொடர்ந்து பண்டங்களினுடைய உற்பத்தி பெருக்கம், பண்டங்களை மாற்றக்கூடிய வழக்கம், இதெல்லாம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா வாணிபத்தை அப்படியே விரிவடைய செய்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கட்டடம் கட்டுறது, அந்த அடிப்படையில் நகரங்களை அமைக்கக்கூடிய வல்லமையை கூட அது வளர்த்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலமாக ஆற்றுப்படுகை நகர நாகரிகத்தை மனித சமூகம் கண்டது. அந்த நாகரிகத்தை சிந்துவெளியில் கண்டதால் அதற்கு இந்தியாவில் சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு முதல்ல பெயரிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் புதிய கற்காலத்தினுடைய அந்த நாகரிக முன்னேற்ற நிலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மிக அண்மை காலத்தில் தமிழகத்தில் இந்த நாகரிகம் தொடர்பாக நிறைய சான்றுகள் வந்து இருக்குது. அந்த கொற்கை அப்படிங்கிற இடத்துல பனையோடுகளில் கிடைத்த இருமொழி, அதாவது உருவ எழுத்து தமிழுன்னு சொல்கிறாங்க, அதுக்கான ஆதாரங்கள் கிடைக்குது. அதே மாதிரி விழுப்புரம், திருவண்ணாமலை சாலையோர குகைகளில் நிறைய ஓவியங்கள் இருக்குது. அதே மாதிரி உருவெழுத்து தமிழக வரலாற்றை திருத்தி எழுத துணை நிற்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த குகை ஓவியங்கள் எல்லாமே உருவ எழுத்தை தாங்கி இருப்பதோட சிந்துவெளி ஓவியத்தையும் ஒத்து காணப்படுது. அப்போது இந்த சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிறதும் இந்த புதிய கற்காலம் அப்படிங்கிறதும் ஒன்று தான் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தையும் இந்த இடத்துல நமக்கு புரிய வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கடலடி தொழிலாய்வு, அந்த புதையுண்ட நகரங்கள் கடலுக்குள்ளே நீருக்குள்ளே போயிருக்கும் இல்லையா, அப்போது அதையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய வண்ணமும் இந்த மாதிரி ஆய்வுகளெல்லாம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன அப்படிங்கிற செய்தியும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தமிழக வரலாற்றில் புதிய கற்காலத்து பொருளாதாரத்து புரட்சிக்கும் பெரும் கற்காலத்துக்கும் இடையில நகரத்தை மையமாகவும் வாணிப பொருளாதாரத்தை அடிப்படையாகவும் கொண்ட அந்த சிந்துவெளி போன்ற நகர நாகரிகம் தலைத்திருந்தது அப்படின்னு நம்ம நினைக்கலாம்னு சொல்கிறாங்க. நகர நாகரிகம் சார்ந்த அந்த வாணிப பொருளாதாரத்தினுடைய வீழ்ச்சிக்கு பின்னாடி வேளாண்மை பொருளாதாரத்துக்கு மக்கள் வந்து பின்வாங்கியிருக்கிறாங்க. இக்காலத்தில் பெரிய கற்பலைகளை, கல்லறைகளுக்கும் கல்மாடங்களுக்கும் பயன்படுத்தியதுனால இதை வந்து பெரும் கற்குவை காலம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த புதிய கற்காலத்தை. இப்போ இப்படியாக அந்த புதிய கற்காலம் அப்படிங்கிறது நாகரிகத்தினுடைய வளர்ச்சியாக இருந்திருக்கிறது. அப்போது அந்த புதிய கற்காலம் அப்படிங்கிறது அந்த பழைய கற்காலத்திலிருந்து எப்படி வேறுபடுது அப்படின்னு பார்த்தா, இப்போ பழைய கற்காலத்தில் கிடைத்த கற்களை கொண்டு கிடைத்த என்ன இயற்கையாக என்ன கிடைக்குதோ அதில் எந்த விதமான மாற்றமும் செய்யாமல் மக்கள் அப்படியே பயன்படுத்தி விலங்குகளை வேட்டையாட இதெல்லாம் பண்ணாங்க. ஆனால் புதிய கற்காலம் அப்படிங்கிற காலகட்டத்தில் அந்த கற்களையே கூர்மைப்படுத்துறதுக்கு, அதை எப்படி ஒரு ஆயுதமாக கையாளுறதுக்கு, அதுக்கப்புறம் கருவிகள் தயாரிக்கிறது, கைப்பிடிகள் போடுறது, அப்போ இது மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கொண்டு வர ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி அந்த நெருப்பினுடைய பயன்பாடு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நெருப்பின் மூலமாக நம்முடைய உணவு தயாரிக்கிற அந்த ஒரு நிலையை கற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கொடூர காட்டு விலங்குகள் இருக்கும் இல்லையா, அப்போ அதை விரட்டுறதுக்கு அந்த நெருப்பை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் இந்த மண்பாண்டம் கண்டுபிடிப்பு, அந்த சக்கரத்தின் மூலமாக அந்த சட்டி பானைகள், அது மட்டும் இல்லாமல் ஜாடி தட்டு, அப்போ இது மாதிரியான பொருள்களை எல்லாம் அவங்க கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பழைய கற்காலத்தில் அந்த வேட்டையாடிக்கிட்டு மட்டுமே இருந்தவங்க இப்போ புதிய கற்காலத்துலேயும் அந்த வேட்டையாடுதல் இருந்துச்சு. இருந்தாலும் அந்த அந்த வேட்டையாடுதலோடு சேர்ந்து இந்த மனிதன் வந்து புதுசாக விவசாயம் அதையும் அவங்க வந்து தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி வேட்டை துணைவனாக ஆரம்ப காலத்தில் நாய் இருந்துச்சு. இப்போ வரைக்கும் நம்ம வீட்டு விலங்காக அந்த நாய் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளாடு, செம்மறி ஆடு, பசு, எருமை இந்த மாதிரியான அந்த விலங்கினங்களையும் வீட்டில் வளர்க்க ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் வந்து புதிய கற்காலத்தில் ஏற்பட்டது. பழைய கற்காலத்தில் நாய் மட்டும்தான் கூட இருந்துச்சு. புதிய கற்காலத்தில் பார்த்திங்கன்னா வெள்ளாடு, செம்மறி, பசு, எருமை இது எல்லாமே இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை இந்த இடத்துல சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த இறந்தவங்களை அந்த தாலிகளில் புதைக்கக்கூடிய ஒரு வழக்கம் இருந்திருக்கு அப்படிங்கிற செய்தி, அதே மாதிரி இறந்து போனவங்களுடைய ஆத்மா அழியாது அப்படிங்கிற செய்தி, அதனால் இறந்தவங்களை புதைக்கிறப்போ அவங்களுக்கு தேவையான பொருள்கள் என்னென்னவெல்லாம் இருக்குமோ அதையெல்லாம் வச்சு கூட அந்த புதைகுழிகள் அமைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் சொல்கிறாங்க. அப்போது இந்த புதிய கற்காலம் அப்படிங்கிறது ஒரு புரட்சியான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நாகரிகத்தை மையமாக வைத்த ஒரு காலகட்டம் தான் இந்த புதிய கற்காலம். அப்போ மனிதன் ஓரளவுக்கு எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டான். அந்த நாடோடி வாழ்க்கையை விட்டுட்டு ஒரு சமவெளி பகுதியில் வாழ்ந்து தங்களுக்கு தேவையான உணவை எப்படி உற்பத்தி பண்ணுறது, குடியிருப்புகளை எப்படி அமைச்சுக்கிறது, தங்களுக்கு ஒரு பொருள் தேவை அப்படின்னா வேறொரு இடத்துல கொடுத்து எப்படி பண்டமாற்று முறை மூலமாக தங்களுடைய தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணிக்கிறது, அப்போ இது மாதிரியான அந்த நெறிமுறைகளை எல்லாம் இந்த புதிய கற்கால மனிதன் தெரிஞ்சுக்க ஆரம்பித்தான். அதே மாதிரி நிச்சயமாக ஆடைகள்லையும் மாற்றம் வர ஆரம்பிச்சிருக்கும். பழைய கற்கால மனிதன் ஆரம்ப காலகட்டத்தில் விலங்குகள் மாதிரியே ஆடை இல்லாமல் இருந்து அப்புறம் காலப்போக்கில் அவன் என்ன பண்ண ஆரம்பித்தான்னா அந்த இலை தழைகளை எல்லாம் பயன்படுத்த ஆரம்பித்தான். புதிய கற்கால மனிதனும் அதுக்கு அந்த காலகட்டத்தை மாற மாற மேலும் சில ஆடைகளை எல்லாம் அவன் ஓரளவுக்கு தயாரிக்க ஆரம்பித்தான். இயற்கையில் கிடைச்ச பொருள்களை வச்சு அவன் அதுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து கண்டுபிடிச்சு அதை பயன்படுத்திக்க ஆரம்பிச்சான். அந்த விலங்குகளினுடைய தோள்களை எல்லாம் வச்சு எப்படி ஆடைகளாக பயன்படுத்திக்கிறது, அப்போ இது மாதிரியான அந்த முறைகளை எல்லாம் இந்த புதிய கற்கால மனிதன் கண்டு கொண்டான். இப்படித்தான் அந்த தமிழக வரலாற்றில் ஒரு புரட்சி செய்த ஒரு பொருளாதார புரட்சிக்கு ஒரு காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்லி இந்த புதிய கற்காலத்தை குறிப்பிடுறாங்க. அப்போ இது மாதிரி புதிய கற்காலம் பற்றிய செய்திகளை நாம் இதுவரைக்கும் பார்த்துருக்குறோம். இதில் யாருக்காச்சும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து கேட்கலாம். அந்த புதிய கற்காலத்துக்கான அந்த சான்றுகள் சேலம் மாவட்டம் மோகனூர், அப்புறம் கிருஷ்ணகிரி, பையம்பள்ளி, இந்த புதுக்கோட்டை, பழனிமலை, கொடைக்கானல், கன்னியாகுமரி மாவட்டம் இந்த பகுதியெல்லாம் காணப்படுறதா சொல்கிறாங்க. முக்கியமாக மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு நாகரிகத்தை ஏற்படுத்திய காலம் அப்படின்னு சொல்லி புதிய கற்காலத்தை நாம் சொல்லலாம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் அந்த கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நன்றி.